ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்களா? சுகமாக இருக்கிறீங்களா? நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். நாங்கள் இந்த 2024 சம்மர் இதுக்கு ஃப்ரான்ஸுக்கு வந்திருக்கிறோம். ஃப்ரான்ஸில் இருக்கிற பாரிஸ், ஃப்ரான்ஸோட கேபிட்டல் பாரிஸுக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்துல இருக்கிற ஒரு ஃபேமஸான ஒரு சர்ச், எங்களுடைய தமிழ் மக்களால் White church அழைக்கப்படுது, இருதய ஆண்டவர் கோயில். இந்த கோயிலுக்காக தான் வந்திருக்கிறோம். இந்த கோயில் வந்து 1800 18th century, இந்த 18th செஞ்சுரியில் கட்டப்பட்ட கோயில். கோயிலுக்கு உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி கட்டப்பட்டிருக்குண்டு. அதுக்கு முதல்ல எங்களுடைய சேனலுக்கு வந்து நீங்கள் புதியவர்களாக இருந்தால் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண பட்டன், இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுற நேரத்தில் வர்ற பெல் ஐக்கான், இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண வர்ற முதலாவது ஆப்ஷன் ஆல் என்ற ஆப்ஷன். இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணும்போது நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இப்போ வாங்க கோயிலுக்கு உள்ளே போவோம், எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு.
இந்த கோயிலுக்கு உள்ளே நாங்கள் போக போகிறோம் பாருங்கள். அதுக்காக இப்போ இந்த ரோடை க்ராஸ் பண்ணி இந்த கோயிலுக்குள்ளே போக போகிறோம். முதல்ல இந்த ரோடை க்ராஸ் பண்ணுவோம். உலகத்திலே அதிசயமாக இருக்கிற ஈஃபில் டவர் பிரான்ஸில் இருக்கிறது நமக்கெல்லாம் தெரியும். இந்த ஈஃபில் டவருக்கு அடுத்ததாக செகண்ட் மோஸ்ட் பாப்புலர் பிளேஸ், அதாவது ரெண்டாவது மிக மிக பிரபல்யமான இடமாக இந்த கோயிலை தான் கருதுகிறாங்க. இந்த கோயில் வந்து ரோமன் கேத்தலிக் சர்ச். இது 1875 தொடங்கி 1914 கிட்ட இதை முடிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 40 வருஷமாக இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க. 5 ஆர்கிடெக்சர்ஸ், அதாவது கட்டிடக்கலை நிபுணர்கள் 5 பேர் இதில் இன்வால்வ் ஆகி கட்டியிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தராக சாக சாக உயிரோடு இருக்கிறவங்க அதை அப்படியே கட்டி முடிச்சிருக்கிறாங்க. இவ்வளவு ஒரு பிரசித்தமான ஒரு நல்ல கோயில் இது. பிரான்ஸுக்கு வார நேரத்தில் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து ஒரு தடவை அதை பார்க்குறதுக்கு, அந்த கட்டிடக்கலையை பார்க்குறதுக்காகவே மிக முக்கியமாக அங்கே வரணும். அதோட கூட அங்கே இருக்கிற அந்த கடவுள், அதாவது இருதய ஆண்டவர்னு சொல்லுறாங்க, இருதய ஆண்டவர் கோயில். இப்போ வந்து ரீசெண்டாக இங்கே ஒலிம்பிக் நடந்த நேரத்தில் எல்லா இடத்துலையுமே வந்து மின்சாரம், அதாவது கரண்ட் வந்து கட்டாயிருக்கு. ஆனால் இந்த கோயிலில் மட்டும் ஒரு குறிப்பிட்ட நிமிடங்களுக்கு இந்த கரண்ட் வந்து இருந்திருக்கு. எல்லா இடத்துலையுமே வந்து டெக்னீஷியன் எல்லாம் செக் பண்ணி பார்த்த நேரத்தில் எல்லா இடத்துலையுமே வந்து கரண்ட் போயிருக்கு. ஆனால் இந்த கோயிலில் மட்டும் ஒரு குறிப்பிட்ட சில மணித்துளிகளுக்கு இந்த கரண்ட் இருந்திருக்கு. அது ஒரு அதிசயமாக அங்கே கருதப்பட்டிருக்கு. அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் வர வேணுமன்றதுக்காக வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்கள். படிக்கட்டுகளால் ஏறி அங்கே மேலே வர வேணும். படிக்கட்டால் ஏறி வர முடியாதவர்கள், அதாவது வயோதிபமாக இருக்கிறவங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸோ இல்லை சின்ன பிள்ளைகளோ இருந்தால் அவங்களுக்கண்டு அதே பேரலாக அதே நேர்கோட்டில் இங்கால பக்கத்தில் ஒரு பஸ் மாதிரி, அதாவது எலக்ட்ரிக்லேயே போகிற மாதிரி ஒரு சின்ன பஸ் மாதிரி வச்சுருக்குறாங்க. அதுக்கு நாங்கள் பே பண்ணி பஸ் டிக்கெட் எப்படி எடுக்கிறோமோ அது மாதிரி பே பண்ணி அதுக்கு மேலே போக வேண்டி இருக்கும். அதோட கூட இந்த கோயிலை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேணுமெண்டா, இதனுடைய நீளம் 85 மீட்டர், அதாவது 279 அடி. அதே நேரத்தில் அகலத்தை பார்த்தீங்கன்னா 35 மீட்டர், அதாவது 115 அடி. உயரம், அந்த கோயிலினுடைய உயரம் வந்து 83 மீட்டர், அதாவது 272 அடி. இதுதான் இந்த கோயிலுடைய நீள அகல உயரம். ரெண்டா எவ்வளவு பெரிய ஒரு நிலப்பரப்பில் அந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, இதுதான் இந்த நான் சொன்ன ஒரு சின்ன ட்ரெயின் மாதிரி மேலே போயிட்டு வருமென்னு சொன்னது பார்த்தீங்களா. அந்த கேபிள்லேயே அப்படியே போய் வருது. இதுக்குள்ளே நாங்கள் எப்படி பஸ்ஸில் ட்ரெயினில் டிக்கெட்ஸ் எடுப்போமோ அதே மாதிரி இதுக்குள்ளே டிக்கெட் எடுத்து உள்ளுக்குள்ளே போகணும். இதை பாருங்கள், நாங்களும் இதுக்குள்ளே போய் ஒரு தடவை பார்க்கலாம்னு உள்ளுக்குள்ளே போயிருக்கிறோம் பாருங்கள். இது உள்ளே அப்படியே வருது பாருங்கள். அந்த ட்ரெயின் ஒரு குட்டி ட்ரெயின், ஒரு 15 பேர் ஆக குறைஞ்சது இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். பாருங்கள், நாங்களும் அதுக்கு உள்ளே அப்படியே ஏறி போகலாமன்ட்டு ஒரு தடவை வந்திருக்கிறோம். எல்லா மக்களும் சுற்றி நின்று கேமரா தான் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் உள்ளே ஏறிட்டோம் பாருங்கள். இதுக்குள்ளே உள்ளே ஏறின உடனே அது ஆட்டோமேட்டிக்காக அது க்ளோஸ் ஆகிட்டு அப்படியே மேலே அப்படியே ஆக்களை எடுத்துக்கொண்டு போகுது பாருங்கள். அங்கால படிக்கட்டில் ஏறி வரலாம், ஏற இயலாதண்டா இங்கால பக்கம் இருக்கிற இந்த சின்ன குட்டி ட்ரெயினுக்குள்ளால போகணும். இப்போ நாங்கள் மேலே ஏறி கொண்டு போகிற நேரத்தில் அங்கே மேலேருந்து கீழே இறங்கி கொண்டு வருது பாருங்கள். அதையும் நான் உங்களுக்காக ஃபீல் பண்ணியிருக்கிறேன் பாருங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு வர நேரத்தில் படிக்கட்டு ஏற இயலாதண்டு ஃபீல் பண்ணிங்கண்டா அதே பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் இருக்குது, வசதிகள் இருக்குது. இதுதான் நாங்கள் ஏறி வந்து வர்ற இடம். அங்கே பாருங்கள், ஒன்று போய் கொண்டிருக்கோம், ஒன்று மேலே வந்து கொண்டிருக்கு. நாங்கள் இப்போ வந்து இறங்கிட்டோம். இறங்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பேட்லாக்ஸ் மாதிரி எல்லாம் அந்த லொக் வந்து போட்டிருக்கிறாங்க பாருங்கள். அதாவது வேண்டுதல்கள் செஞ்சு அதுக்கேற்ற மாதிரி கொண்டு வந்து இந்த பேட்லாக்ஸ் போட்டு அதில் தங்களுடைய பேர்களை எழுதி வச்சுருக்கிறாங்க. எந்த இடத்துல பார்த்தாலும் அந்த பேட்லாக்ஸ் தான் இருக்குது. அப்படியே தெரியுது பாருங்கள், அப்படியே சுற்றி எடுக்கிறோம். இந்த கோயிலுக்கு மேலே ஏறி நின்று நாங்கள் பார்த்தா ஃபுல் பரிசையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் போன இந்த டைம் வந்து ஒலிம்பிக் 2024 நடந்தது. அதனால் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா போலீஸ். இப்போ இந்த குதிரைகளுக்கு மேலே போகிறதும் வந்து போலீஸ் பாதுகாப்புகள் தான் இருந்து கொண்டு இருக்குது. எல்லா இடத்துலையும் கன்னோட போலீஸ் இந்த மாதிரி பாதுகாப்பு இருந்து கொண்டே இருக்குது. நாங்களும் அந்த இடத்துக்கு வந்துட்டோம் பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு குட்டி ட்ரெயின் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு 12 யூரோஸ்ன்னு சார்ஜ் பண்ணுறாங்க. இது ஃபுல்லாக சுற்றி வரும், இந்த கோயிலை ஃபுல்லாக சுற்றி காட்டும். இதுக்குள்ளே வந்து முன்னுக்கு ஒரு சின்ன ஸ்விம்மிங் பூல் மாதிரி வச்சு அதுக்குள்ளே ஒரு சின்ன ஃபவுண்டைன் மாதிரி வச்சு அது ஒரு நல்ல பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த கோயிலை கட்ட போகிற நேரத்தில் 77 ப்ரொப்போசல்ஸ், அதாவது 77 பேர் வந்து தங்களுடைய ஐடியாஸை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் இந்த ஐடியா தான் வந்து செலக்ட் பண்ணப்பட்டிருக்கு. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கட்டலாம், இந்த மாதிரி கட்டலாம்ன்ட்டு தங்களுடைய எண்ணங்கள், தங்களுடைய ஐடியாஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து சூஸ் பண்ணப்பட்டது இந்த அமைப்பு தான். பார்த்தீங்களா, மேலேருந்து பார்க்குறேன்னு தான் அந்த பாரிஸ் மாநகரமே தெரியுது பாருங்கள். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த இடத்தால தான் நாங்கள் அப்படியே ஏறி வந்திருக்கிறோம்.
ஒரு அருமையான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கோயில் இது. இது வந்து நிறைய 7 மில்லியன் ஃப்ராங்ஸில் கட்டியிருக்கிறாங்க. அதாவது இப்போ தான் யூரோஸ் வந்தது, அதுக்கு முதல் ஃப்ரான்ஸில் ஃப்ராங்க்ஸ் தான் இருந்தது. அப்போ 7 மில்லியன் ஃப்ராங்க்ஸ் வந்ததாம் இது கட்டுறதுக்கு முழுக்க. ஆனால் இது எல்லாத்தையும் வந்து ப்ரைவேட்டாக மற்றவங்க வந்து டோனர்ஸ், அதாவது நன்கொடையாக கொடுத்த காசில் தான் வந்து இந்த கோயிலை ஃபுல்லாக கட்டியிருக்கிறாங்க. இதுதான் அந்த கோயிலினுடைய முன் அமைப்பு. பார்த்தீங்களா, எவ்வளோ அகலமாக எவ்வளோ வடிவான ஒரு கோபுரமாக நிற்குதுன்னு பார்த்தீங்களா. இதுக்குள்ளே போகிற நேரத்துலேயே அந்த கோயிலினுடைய கம்பீரமே வந்து நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் பார்க்குற நேரத்தில். இதுக்கு உள்ளே வந்துட்டோம் பாருங்கள், கோயிலுக்கு உள்ளே வந்திருக்கிறோம். அமைதியாக எல்லாரும் வந்து ப்ரேயர்ஸ் அது இதுன்னு எடுத்து கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் இந்த கோயிலினுடைய அமைப்பு வந்து உங்களுக்கு தெரிய வேணுமன்றதுக்காக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை ஃபில்ம் பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். அந்த உள்ளேயே வந்து எவ்வளோ அழகாக அந்த வெள்ளை கற்களால் அந்த அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அதை செஞ்சுருக்கிறாங்க பாருங்கள். அதை அப்படியே பார்த்து கொண்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு அழகு. கீழே நிலத்தில் கூட அவ்வளோ பொலிஷ்ட் பாருங்கள். இருதய ஆண்டவர்னு சொல்கிறாங்க இந்த கோயில். இது வந்து ஒவ்வொன்றொவ்வொண்டா ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதை ஒரே நேரத்தில் எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணாமல் ஒவ்வொன்றொவ்வொண்டா ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் இந்த முன் டோம் வந்து ஃபினிஷ் ஆனது 1899ஆம் ஆண்டு. அதே நேரத்தில் அது பெல், கோயிலுக்கு அடிக்கிற அந்த பெல் ஃபினிஷ் பண்ணது 1912ஆம் ஆண்டு. அது முழுதும் கம்ப்ளீட் ஆனது வந்து 1914ஆம் ஆண்டு தான் முழுதும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கிறாங்க, ஒரே நேரத்தில் கட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அதை கட்டியிருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், மேலுக்கெல்லாம் அந்த வளைவுகள் எல்லாம் என்ன வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பார்த்து கொண்டே இருக்கலாம். உள்ளுக்குள்ளே போனால் அவ்வளோ ஒரு பிரமிப்பு, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எல்லா மக்களும் வந்து அவ்வளோ ஆச்சரியமாக தான் உள்ளே வந்து போய்கொண்டே இருக்கிறாங்க. நாங்களும் பார்த்து கொண்டே வந்து கொண்டு இருக்கிறோம் பாருங்கள். இது வந்து எல்லாமே ஃபினிஷ் ஆகி ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார், முதலாவது உலக யுத்தம், அது எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு 1919ஆம் ஆண்டு தான் மக்களுக்காக இதை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இது ஓப்பனிங் செரமனிலே வந்து 100 ஃபாதர்ஸ் வந்து கலந்து கொண்டதாக சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவு அழகாக, அவ்வளோ ஒரு பிரமிப்பாக, எல்லாருமே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த கோயிலுடைய கட்டுமானம் இருந்திருக்கு. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்களா. அந்த மாசெல்லாம் நடக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் கதிரைகள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. அப்படியே நாங்களும் ஒரு கதிரையில் இருந்து கொண்டு எல்லாம் அப்படியே ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறோம் பாருங்கள். ஒவ்வொரு ஒரு தூணுமே வந்து அவ்வளோ பெரிய தூணாக இருக்குது.
இப்போ அப்படியே ஃபுல்லாக அந்த மேலே இருக்கிற அந்த அமைப்புகள் எல்லாம் எடுக்கிறோம் பாருங்கள். அப்படியே வளைவாக வந்து அது மேலேயும் ஆர்ட் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அது அவ்வளோ ஒரு கட்டிடக்கலை நிபுணர்கள்னு சொல்லுகிறாங்க. அவ்வளோ ஒரு அழகாக செஞ்சுருக்கிறாங்க. ஒவ்வொன்றும் அந்த காலத்து அந்த விண்டோஸ், இந்த காலத்துலலாம் இந்த மாதிரி இந்த கோயிலில் வச்சுருக்கிற மாதிரி விண்டோஸ் எல்லாம் எடுக்கவே இல்லாது. அந்த மாதிரி அந்த விண்டோஸ்லேயே வந்து எவ்வளோ அந்த டெக்கரேஷன்ஸ் இருக்குண்டு பார்த்தீங்களா, இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக. கிட்ட போய் ஒவ்வொன்றையும் நாங்கள் பார்த்து பார்த்து அப்படியே வீடியோ எடுத்துக்கொண்டே வர்றோம் பாருங்கள். அப்படியே சுற்றி எடுக்கிறோம் பாருங்கள். மேலே தெரியுதா உங்களுக்கு? பியூட்டிஃபுல்லான ஒரு அமைப்பு உள்ள. நாங்கள் அப்படியே அந்த கோயிலை ஃபுல்லாக அப்படியே ஒரு தடவை சுற்றி வருவோம்ன்றதுக்காக நடந்தே போய்கொண்டே இருக்கிறோம் பாருங்கள். நிறைய அதனுடைய நீளமே வந்து 85 மீட்டர்ன்ற நேரத்தில் பாருங்கள், பெரிய கோயில் அது. 279 அடி அவ்வளோ தூரம் அந்த கோயில். ஒரு பெரிய மாஸ் நடக்கிற நேரத்தில் நிறைய மக்கள் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆக குறைஞ்சது ஒரு 1000 பேராவது இதுக்குள்ளே அடங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்தளவு பெரிய ஒரு கோயில். அப்படி எல்லா பக்கத்துலேயும் அந்த சேர்ஸ் எல்லாம் போட்டிருக்குறாங்க பாருங்கள். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நாங்கள் அதை அப்படியே சுற்றி வந்து கொண்டே இருக்கிறோம். இந்த கோயிலை கட்டுற நேரத்தில் இவ்வளோ பெரிய அந்த கோபுரம் அதை வந்து நிறுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி 83 கிடங்கு மாதிரி வெட்டி இருக்கிறாங்க. 83 கிடங்கு வெட்டுப்பட்டதாம். அந்த ஒவ்வொரு கிடங்கும் வந்து 30 மீட்டர் அளவு இருந்ததாம். அதுக்குள்ள கொங்க்ரீட், ரோக்ஸ் இதையெல்லாம் போட்டு சப்போர்ட் பண்ணி தான் இந்த கோபுரத்தை நிர்மாணிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக செஞ்சுருக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா. 83 கிணறு, அது 30 மீட்டர் நீளத்துக்கு இருந்து அதுக்குள்ளே எல்லா ரோக்ஸ் கொங்க்ரீட்டை போட்டு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவ்வளோ ஒரு நல்ல ஒரு கோயில். இந்த கோயில் அப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு வரோம். அப்படியே சுற்றி வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. எல்லா இடத்துலையும் அந்த நிறைய வளைவுகள் எல்லாம் வச்சு அவ்வளோ ஒரு நேர்த்தியாக இருக்குது. பார்த்து கொண்டே இருக்கலாம். அவ்வளோ பிரசித்தமான ஒரு கோயில். ஃப்ரான்ஸில் ஈஃபில் டவருக்கு அடுத்தபடியாக இருக்குதுண்டா பாருங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு நேர்த்தியான ஒரு கோயில் பாருங்கள். எல்லா பக்கமும் அந்த வளைவு வளைவாக இருக்கிறது தெரியுதா உங்களுக்கு? இதில் கேண்டில்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இந்த கேண்டில்ஸ் அதுகள் வேணுமெண்டா நாங்கள் வாங்கி கொள்ளலாம். வாங்கி அதை எரிக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். அதுகளையும் பார்த்து கொண்டு வாரோம். இப்போ நாங்கள் ஃபுல்லாக இந்த கோயிலை ஃபுல்லாக சுற்றி வந்துட்டோம். இனி நாங்கள் வெளியில் வர வேணும். வெளியில் வந்து நிறைய கடைகள் இருக்குது. அங்கே நிறைய சுவநீர் சாமான் எல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அந்த கடையை ஒரு தடவை வந்து பார்க்க வேணுமென்றதுக்காக இந்த கோயிலை ஃபுல்லாக சுற்றிட்டு நாங்கள் இப்போ வெளியில் வர போகிறோம்.
இதுதான் அந்த சுவனீர் சாமான், இந்த கோயில் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாம் விற்கிற அந்த கடை. நாங்களும் வந்து பார்க்குறோம் பாருங்கள். நாங்கள் ஒரு சின்ன ஸ்டாச்சு, இந்த கோயில் மாதிரி ஒரு சின்ன ஸ்டாச்சு ஒன்று இருக்குதான்னு தேடி தேடி பார்க்குறோம் பாருங்கள். அந்த மாதிரி ஸ்டாச்சு இந்த கடையில் இல்லை. ஆனால் எங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு சின்னனாக வேணுமென்னு சொல்லி பார்த்து தேடுறோம். அந்த கடையில் இருக்குதான்றதை பார்க்குறோம் பாருங்கள். நிறைய கப்ஸுகள், கார்ட்ஸுகள் எல்லாமே வச்சுருக்கோம். ஆனால் அந்த சின்ன ஸ்டாச்சு மாதிரி இல்லை. ஆனால் வேறு கடைகளில் கிடைக்குமா? ஏன்னா வார வழியிலே வந்து நிறைய ஷாப்ஸ் இருக்குது. இது கோயிலுக்கு உள்ளே இருக்கிற ஒரு ஷாப். இது அது ஒரு சின்ன குட்டி ஹேண்ட்பேக் மாதிரி எல்லாம் இருக்குது பாருங்கள். நல்ல வடிவம் எல்லாம் சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வந்து கிஃப்டாக கொடுக்கக்கூடிய மாதிரியான ஐட்டம்ஸ் தான் எல்லாமே இருக்குது. ஆனால் வெளியில் முன் ரோட்டில் வந்து இருக்கிற ஷாப்ஸில் வந்து இந்த கோயில் மாதிரியான ஸ்டாச்சு இருக்குமான்றதை பார்க்கலாமென்று இருக்கிறோம். இது பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக அந்த ஈஃபில் டவர் மாதிரி செஞ்சு வச்சுருக்குறாங்க பார்த்தீங்களா.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா? பியூட்டிஃபுல்லான ஒரு டெம்பிள் பார்த்தீங்களா? அழகானது. 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட டெம்பிள். ரொம்ப அழகான ஒரு டெம்பிள். பிடிச்சிருந்தா எங்களை லைக் பண்ணுங்கள். திரும்பவும் இன்னொரு வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். Until then, goodbye.